Hi, this is Value Updates YouTube channel. நம்ம Value Updates YouTube channel எக்ஸ்க்ளூசிவாக வந்து மக்களுக்கு சட்டத்தை வந்து எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுடைய வேல்யூ அப்டேட் சேனலை வந்து சட்டம் தெரியணும்னா ஃபுல் வீடியோ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நல்லா அப்சர்வ் பண்ணி பார்த்தீங்கன்னா சட்டம் நல்லா புரியும். ஆஹ் மற்றும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. அப்போ தான் பாப்பப் ஆகும் நியூ வீடியோஸ் போடும்போது. சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சோஷியல் மீடியாஸ் குரூப்ஸ்லலாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக மக்கள் சட்டம் தெரிந்து கொள்ளட்டும். இப்போ சமீபத்திய உச்சநீதிமன்ற தீர்ப்பு ஒரு தீர்ப்பு பார்க்க போகிறோம். அதாவது சொத்துரிமை சம்பந்தமாக வந்து அஹ், உச்சநீதிமன்றத்தில் வந்து ஒரு வழக்கு நடந்தது. அந்த வழக்கில் வந்து அஹ், உள்ள முக்கியமான குறிப்புகளை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பத்திரப்பதிவு செய்தாலும் சொத்து சொந்தமாகாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னா, நீங்கள் போய் ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் சேல் டீட் பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே வந்து உங்களுக்கு வந்து சொத்து உங்களுடையது அப்படிங்கிற மாதிரி ஒரு வழக்கம் இருந்துட்டு இருந்தது. இனிமேல் வந்து அப்படி கிடையாது. பத்திரப்பதிவு செய்தாலும் சொத்து சொந்தமாகாது. உச்சநீதிமன்றம் வந்து ஒரு மிகப்பெரிய தீர்ப்பு வந்து வழங்கியிருக்கு. ஏன்னா வந்து ரெகுலேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்து சொத்து சொத்துக்களை வந்து ஏமாற்றி விடுகிறார்கள், சொத்துக்களை அபகரிக்கிறார்கள். அதை வந்து ரெகுலேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இதை வந்து இந்த தீர்ப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது உச்சநீதிமன்றம் வந்து சொத்து உரிமை தொடர்பாக மிகப்பெரிய தீர்ப்பு வந்து வழங்கியிருக்காங்க. ஒரு சொத்தை வந்து பதிவு செய்தால் தான் வந்து சொத்தின் உரிமை கிடைக்காது என்றும், சொத்து தொடர்பான முழு ஆவணங்களும் வந்து இருந்தால்தான் வந்து அந்த சொத்தின் உரிமையாளராக முடியும் என்றும் வந்து உச்சநீதிமன்றம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இந்த முடிவு வந்து நாடு முழுவதும் உள்ள அஹ், சொத்து உரிமையாளர்கள், சட்ட வல்லுநர்கள் மற்றும் ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளவர்கள் அஹ், மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆஹ், ஒருவர் வந்து ஒரு சொத்தை வாங்கி பத்திரப்பதிவு செய்தால் மட்டும் அந்த சொத்துக்கு முழுமையாக உரிமை கொண்டாட முடியாது என்று பதிவு ஆவணங்கள் கூடுதலாக ஆதாரமாக மட்டுமே கருதப்படும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பில் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. சொத்தில் சொத்தின் மிக சொத்தின் மீது வங்கி கடனோ அல்லது இதர பிரச்சனைகளோ நிலுவையில் இல்லை என்ற தடையில்லா சான்று, நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் ஒன்று, சொத்து வரி செலுத்துவதற்கான ஆவணங்கள் மிக அவசியம் என்று உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பில் வந்து கூறியுள்ளனர். இது வந்து ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஹ் சொத்து வாங்குவோர் வந்து கவனிக்க வேண்டிய முக்கியமான தீர்ப்பின் விவரங்கள் என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பில் முக்கிய அம்சம் வந்து ஒருவர் இன்னொருவரிடம் சொத்தை வாங்கி பதிவு செய்வதால் மட்டும் அந்த சொத்துக்கு ஒருவர் முழுமையான உரிமை கொண்டாட முடியாது அப்படிங்கிறது ஒன்று வந்து சொல்லியிருக்காங்க. பதிவு ஆவணங்கள் வந்து கூடுதலான ஆதாரமாக வந்து மட்டுமே வந்து கருதப்படும் அப்படின்னும் சொல்லியிருக்கு உச்சநீதிமன்றம். அதாவது ஒரு சொத்தை முழுமையாக பயன்படுத்துவது, வேறு ஒருவருக்கு மாற்றி விடுவது போன்றவற்றிற்கு இந்த பதிவு ஆவணம் மட்டுமே போதுமானது இல்லை அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா எதெல்லாம் தேவை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, அத்துடன் சொத்து தொடர்பான அத்தனை ஆவணங்களும் முழுமையாக இருக்க வேண்டும்னும், அப்போதுதான் வந்து அதை ஒருவர் உரிமையாளராக கருத முடியும்னு வந்து சொல்லியிருக்காங்க. சேல் அக்ரிமெண்ட், அதாவது சொத்து அமைந்துள்ள சேல் அக்ரிமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா சொத்து அமைந்துள்ள சர்வே எண்கள், குறிப்பிட்ட சொத்தின் சொத்துரிமை யார் பெயரில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்ற அந்தந்த மாநில அரசு அலுவலகத்தில் இருக்கும் ஆவணங்கள், சொத்து விற்கப்படுவதன் வாயிலாக அதன் உரிமை மாற்றப்படுகிறது அப்படிங்கிறது ஒன்று. அத்துடன் ஆவணத்தில் எவ்வளவு ரூபாய்க்கு அது விற்கப்படுகிறது, என்னென்ன நிபந்தனைகள் போன்ற விவரங்கள் வந்து அடங்கிய சேல் அக்ரிமெண்ட் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் வந்து வரையறுத்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா விற்பவர் வாங்குபவர்களின் கையொப்பம், சாட்சிகள், கையொப்பம், ஸ்டாம்ப் டியூட்டி, பத்திரப்பதிவு அலுவலகத்தில் மேற்கொள்ளப்படும் பதிவு ஆவணங்கள் வந்து இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தடையில்லா சான்றிதழ், நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட். பத்திரப்பதிவு செய்த பின்னர் பார்த்தீங்கன்னா சொத்துரிமைக்கான பத்திரப்பதிவு அலுவலகம் வந்து வழங்கும் சான்றிதழ், குறிப்பிட்ட அந்த சொத்தில் மீது வந்து வங்கி கடனோ அல்லது இதர பிரச்சனைகளோ நிலுவையில் இல்லை என்ற தடையில்லா சான்றிதழ், சொத்து வரி செலுத்துவதற்கான ஆவணங்கள் வந்து மிக அவசியம் என்றும் வந்து உச்சநீதிமன்றம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. மியூச்சியேஷன் சான்றிதழ், மியூட்டியேஷன் சான்றிதழ்ம்பாங்க. அதாவது கவர்மெண்ட் ரெக்கார்டில் எல்லா இதுலேயும் வந்து நம் நாம் ஒரு சொத்து வாங்கிட்டோம் அப்படின்னா அது எல்லா இதுலேயும் ப பதிவேற்றப்பட வேண்டும், அது முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. அதேபோல் ஆவணங்கள் அனைத்தையும் அரசு அலுவலகத்தில் கொடுத்து சொத்தின் உரிமை பற்றிய விவரங்களை பதிவு செய்யும் மியூச்சியேஷன் சான்றிதழ், அதாவது பிறல் சான்றிதழ்னு சொல்லுவாங்க, ஆகியவை அனைத்தும் சேர்ந்திருந்தால்தான் ஒரு சொத்து முழுமையாக இன்னொருவருக்கு அதன் உரிமை மாற்றப்பட்டதாக கருதப்படும். இவ்வாறு உச்சநீதிமன்றம் வந்து இந்த முக்கியமான ஒரு தீர்ப்பை வந்து வழங்கியிருக்காங்க. அதாவது பத்திரம் பதிஞ்சிட்டா போதும், அந்த பத்திரம் பதிஞ்சதை வச்சு நம்ம வந்து உரிமையாளர் அப்படின்னு சொல்ல முடியாது.
கவர்மெண்டில் என்னென்ன ரெக்கார்ட்ஸில் அந்த பத்திரத்தை வைத்து அதை மாற்றப்பட வேண்டுமோ அனைத்தையும் மாற்றப்பட வேண்டும். டேக்ஸ் முதற்கொண்டு பே பண்ணியிருந்தால் தான் வந்து நீங்கள் உங்களுடைய லேண்டுக்கோ வீடுக்கோ உங்களுடைய சொத்துக்கோ உரிமையாளராக இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் இதோட வழக்கு தீர்ப்பு. ஆவணங்கள் மாற வேண்டும். பத்திரம் பட்டா வாங்கினாலே சொத்து உங்கள் பெயரில் வந்துவிடும் என்பதை தாண்டி இன்னொரு விஷயமாக பிறல் சான்றிதழும் தற்போது இந்த வழக்கின் மூலியமாக முக்கியமான ஒரு இதாக டாக்குமெண்டாக மாறுகிறது. அதாவது சொத்தின் அனைத்து ஆவணங்களும் வாங்குபவர் பெயரில் மாற வேண்டும் என்பதுதான் இதனுடைய கருத்து. உச்சநீதிமன்றத்துடைய ஒரு செயல்பாடாக இருக்குது. அதேபோல் சொத்து வரி, மின்சார கட்டணம், தண்ணீர் கட்டணம் போன்றவற்றை வாங்குபவரின் பெயருக்கு மாற்றும் வகையில் அரசு பதிவுகளில் பெயரை மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு உச்சநீதிமன்றம். எல்லாம் சரியாக இருந்தால்தான் மட்டும் நீங்கள் சொத்தின் உரிமையாளர் என்று உரிமை கொண்டாட முடியும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் கூறுது. உச்சநீதிமன்றம் வந்து வழங்கியுள்ள இந்த தீர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா சொத்து சொத்துக்களை வந்து அபகரிப்பது, முறைகேட்டில் ஈடுபடுவது போன்றவற்றை தடு தடுப்பதுடன் சொத்து பரிமாற்றங்களிலும் ரியல் எஸ்டேட் துறைகளிலும் சட்டத்துறையிலும் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உச்சநீதிமன்றம் வந்து சொத்து உரிமை தீர்ப்பு சொத்து உரிமையாளர்கள் இப்போது அனைத்து சொத்து ஆவணங்களையும் சட்டப்பூர்வமாக சரிபார்த்து உரிமை மற்றும் பதிவு சிக்கல்களை பரி புரிந்து கொள்ள சட்ட நிபுணர்களிடம் அணுக வந்து முக்கியமானது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம், சொல்கிறோம். சொத்து சட்டங்களில் ஏற்படும் மாற்றங்கள் மற்றும் நீதிமன்றங்கள் அவற்றை எவ்வாறு அணுகுகின்றன என்பது குறித்து அவர்கள் வந்து அறிந்திருக்க வேண்டியது அவசியமாகும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. உச்ச நீதிமன்ற தீர்ப்பால் யாருக்கு பா யாருக்கு பாதி யார் பாதிக்கப்படுவார்கள் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தீர்ப்பின் விளைவாக ரியல் எஸ்டேட் துறை மற்றும் சட்ட நடைமுறைகள் மாற அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. பில்டிங் டெவலப்பர்கள், வாங்குபவர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் மிகவும் தெளிவாக வரையறுக்கப்பட்ட சட்ட கட்டமைப்புக்கு செயல்பட்டதாக வேண்டிய கட்டாயம் வந்து நிர்பந்தம் வந்து இருக்கிறது. இந்த புதிய தீர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த புதிய தீர்ப்பு காரணமாக சொத்து பரிவர்த்தனைகளை மிகவும் நம்பகத்தன்மையாக மாறுவதற்கு வாய்ப்புள்ளது. அதனால் தான் இதை உச்சநீதிமன்றம் வந்து இந்த தீர்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க. அதே நேரம் வந்து சட்டப்பூர்வ உரிமை வெறும் பதிவை விட முக்கியமானது என்பதால் சொத்து மதிப்புகளையும் அது பாதிக்க வாய்ப்பு உள்ளது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். சொத்து வந்து பார்த்திங்கன்னா சொத்து சட்டங்கள் உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு இந்தியாவில் தற்போதைய சொத்து சட்டங்களை மறுபரிசீலனை செய்ய வழிவகுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தீர்ப்பின் மூலமாக ஒரு சொத்தை பதிவு செய்வதற்கும் அதை சட்டப்பூர்வமாக சொந்தமாக்குவதற்கும் இடையே உள்ள தெளிவாக வேறுபடுத்தும் வலுவான மற்றும் வெளிப்படையான சட்ட அமைப்பை வந்து உருவாக்க வேண்டியது அவசியம் என்பதால் உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பை வந்து வழங்கி வலியுறுத்தி இருக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்கிறோம். அதாவது முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு சொத்து வாங்கும்போது பத்திரம் மட்டும் பதிஞ்சிட்டிங்கன்னா மட்டும் அது நீங்கள் உரிமையாளராக ஆக முடியாது. அதாவது என்னென்ன அதாவது மின்சார கட்டணம், வரி செலுத்துதல், அரசாங்க பதிவேட்டில் உங்களுடைய சொத்தின் பெயரை மாற்றுதல், இதை போன்ற மியூச்சுவேஷன், இதெல்லாம் எல்லா விஷயங்களையும் பூர்த்தி செய்தால்தான் நீங்கள் ஒரு உரிமையாளராக கருதப்படுவீர்கள் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இது ரொம்ப முக்கியமான தீர்ப்பு. இது ஒரு ஒரு மிகப்பெரிய தீர்ப்பு அப்படின்னு சொல்லி கருதப்படுது சட்ட வல்லுநர்கள் மத்தியில். அதனால தான் நம்ம இந்த இதை வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம், இந்த தீர்ப்பை. நம்ம வேல்யூ அப்டேட் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ஐ ப்ரெஸ் பண்ணுறதுக்கு உடனுக்குடன் வந்து சட்டம் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.